BillMurray பிட்ஸ்பர்க் தொலைக்காட்சி நிலையத்தின் வானிலை அறிவிப்பாளர் ஃபில் கானர்ஸ் ஆக நடிக்கிறார். ஃபில் ஆணவம், சினிக் ததனம் மற்றும் முற்றிலும் செல்ஃப் சென்டர்ட் கொண்டவர். PunxsutawneyPhil இல் நடக்கும் வருடாந்திர GroundhogDay நிகழ்வை ரிப்போர்ட் செய்வது தனக்கு கீழ் உள்ளது என்று அவர் நினைக்கிறார். அவருடன் அவரது புதிய புரொடியூசர் ரீட்டா ஹான்சன் மற்றும் கேமராமேன் லாரி உள்ளனர். அந்த சிறிய நகரத்தையும் அதன் பழமையான கொண்டாட்டத்தையும் ஃபில் உடனடியாக வெறுக்கிறார். அவர் ஒரு மகிழ்ச்சியான, வயதான மிஸ்ஸஸ் லாங்காஸ்டர் நடத்தும் ஒரு சாதாரணமாக பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இல் செக் இன் செய்கிறார். அவர் உடனடியாக ஊழியர்கள் மற்றும் அண்டை வீட்டாருடன் காண்டசெண்டிங் ஆக நடந்துகொள்கிறார். அடுத்த நாள் காலை February 2 ND Phil எழுந்திருக்கிறார். அவரது அறையில் உள்ள கிளாக் ரேடியோ சரியாக காலை காலை 6 மணி மணிக்கு ஒலிக்கிறது. ஒலிக்கும் பாடல் சனி மற்றும் Cher and I Got You Babe ஆகும். ஃபில் வெளியே சென்று GroundhogDay விழாவைப் பற்றி ரிப்போர்ட் செய்கிறார். PunxsutawneyPhil தரையில் வாழும் கிரவுண்ட்ஹாக் அதன் நிழலைக் காணும்போது அவர் தனது கேலி செய்யும் அறிக்கையை வழங்குகிறார். இது மேலும் 6 வாரங்கள் குளிர்காலத்தை முன்னறிவிக்கிறது. அந்த செக்மெண்ட் முடிந்தவுடன் ஃபில் நகரத்தை விட்டு வெளியேற துடிக்கிறார். ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய பிளிஸர்ட் தாக்கி PunxsutawneyPhil இருந்து வெளியேறும் அனைத்து சாலைகளையும் மூடிவிடுகிறது. முழு குழுவும் நகரத்தில் மேலும் ஒரு இரவு தங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இந்த தாமதத்தால் ஃபில் கோபமடைகிறார். அவர் தனது ஃப்ரூ ஸ்டேஷன் இல் கொதித்து தனது பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்க்கு திரும்புகிறார். அடுத்த நாள் காலை ஃபில் மீண்டும் எழுந்திருக்கிறார். கிளாக் ரேடியோ சரியாக காலை காலை 6 மணி மணிக்கு ஒலிக்கிறது. ஒலிக்கும் பாடல் சனி மற்றும் Cher and I Got You Babe ஆகும். முந்தைய காலை போலவே எல்லாமே சரியாக இருப்பதை அவர் காண்கிறார். இன்னும் February 2 ND தான் என்பதை அவர் உணர்கிறார். அவர் லாரி மற்றும் ரீட்டா வை கான்ஃப்ரன்டேஷன் செய்கிறார். அவர்கள் அவரது நடத்தையால் குழப்பமடைகிறார்கள். முந்தைய நாள் மீண்டும் நடந்ததை அவர்கள் நினைவில் வைத்திருக்கவில்லை. ஃபில் தனது சூழ்நிலையை பயன்படுத்திக்கொள்ள முடிவு செய்கிறார். தன்னுடைய செயல்களுக்கு எந்த விளைவுகளும் இல்லை என்பதை அவர் உணர்கிறார். அவர் மீண்டும் மீண்டும் வரும் நாளை செல்ஃப் கிராட்டிஃபிகேஷன் மற்றும் ஹெடனிசம் இக்காக பயன்படுத்துகிறார். முதல் சில நாட்களில் அவர் கவனக்குறைவான மற்றும் ஹெடனிஸ்டிக் நடத்தையில் ஈடுபடுகிறார். அவர் அதிக அளவில் இனிப்புகள் மற்றும் ஜங்க் ஃபுட் சாப்பிடுகிறார். அவர் ஹங்கோவர் அல்லது உடல்நலக் கோளாறு பற்றிய பயம் இல்லாமல் அதிகமாக புகைபிடித்து குடிக்கிறார். அவர் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி போலீசால் தடுக்கப்படுகிறார். அவர் அன்றைய நிகழ்வுகளைப் பற்றிய தனது அறிவைப் பயன்படுத்தி சிறிய லாபங்களுக்காக மக்களை மேனிப்யூலேட் செய்கிறார். விளைவுகள் இல்லாமல் ஒரு அன்னோயிங் நபரை முகத்தில் குத்துகிறார். அவரது முக்கிய நோக்கம் அவரது புரொடியூசர் ரீட்டா வை செட்யூஸ் செய்வதாக மாறுகிறது. அவர் அவளைப் பற்றி எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள பல நாட்கள் செலவிடுகிறார். அவர் அவளிடம் கேள்விகள் கேட்கிறார், அவளுடைய பதில்களை மனப்பாடம் செய்கிறார், அவளது விருப்பமானவற்றை அறிந்து கொள்கிறார். பின்னர் அவர் இந்த அறிவை பயன்படுத்தி அவளுடைய ஐடியல் டேட் ஐ சரியாக பிரதிபலிக்கிறார்.
ஒரு லூப் இல் அவளை தன் அறைக்கு அழைத்து வர அவர் வெற்றி பெறுகிறார். ஆனால் அவர் தனது ப்ரீட்டர்நேச்சுரல் அறிவை வெளிப்படுத்தும் போது அவரது மனிப்யூலட்டிவ் தந்திரம் தோல்வியடைகிறது. அவளது சரியான இமிட்டேஷன் ஆல் ரீட்டா சலனமடைந்து அவனது அட்வான்சஸ் ஐ மறுக்கிறாள். இந்த மறுப்பு ஃபில் க்கு ஒரு பெரிய திருப்புமுனையாகும். இப்போது அவர் தனது ட்ராப் இன் உண்மையான ஹாரர் மற்றும் ஐசோலேஷன் ஐ எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அவர் ஆழமாக டிப்ரெஸ்ட் மற்றும் டெஸ்பரேட் ஆகிறார். நயலிஸ்டிக் விரக்தியின் ஒரு கட்டத்தில், ஃபில் தற்கொலை செய்து லூப் ஐ உடைக்க முயற்சிக்கிறார். அவர் பலவிதமான பெருகிய முறையில் அவுட்லாண்டிஷ் முறைகளை முயற்சிக்கிறார். அவர் தன்னை ஒரு ட்ரக் முன் தூக்கி எறிகிறார். அவர் குளியல் தொட்டியில் தன்னை எலக்ட்ரிக்யூட் செய்கிறார். அவர் ஒரு உயரமான பில்டிங் இலிருந்து குதிக்கிறார். அவர் PunxsutawneyPhil என்ற கிரவுண்ட்ஹாக் ஐ திருடி, அந்த விலங்குடன் ஒரு கிளிஃப் இலிருந்து கார் ஓட்டிச் செல்கிறார். அவர் என்ன செய்தாலும் அவர் எப்போதும் அடுத்த நாள் காலை உடனடியாக எழுந்திருக்கிறார். கிளாக் ரேடியோ சரியாக காலை காலை 6 மணி மணிக்கு ஒலிக்கிறது. ஒலிக்கும் பாடல் சன்னி மற்றும் Cher and I Got You Babe ஆகும். மரணமானது எந்த தப்பிக்கும் வழியையும் அளிக்கவில்லை என்பதை அவர் உணர்கிறார், ஏனெனில் அவரது இருப்பு வெறுமனே ரீசெட் செய்யப்படுகிறது. அவர் தீவிர நம்பிக்கையற்ற நிலைக்கு திரும்புகிறார். ஒரு மாலை, ஃபில் தனது ப்ரெடிகமெண்ட் பற்றி ரீட்டா விடம் மனம் திறந்து பேச முடிவு செய்கிறார். அவர் ஒரே நாளை மீண்டும் மீண்டும் வாழ்வதாக அவளிடம் சொல்கிறார். அவர்களைச் சுற்றியுள்ள சிறிய அப்ஸ்கியோ நிகழ்வுகளை கணிப்பதன் மூலம் தனது கூற்றை அவர் நிரூபிக்கிறார். அவர் வேட்ரஸ் அண்ட் சரியான ஆர்டர் மற்றும் ஜூக் பாக்ஸ் இல் ஒரு பாடலின் அடுத்த வரியை அறிந்திருக்கிறார். ரீட்டா ஆரம்பத்தில் ஸ்கெப்டிக்கல் ஆக இருக்கிறார், ஆனால் அவரது கணிப்புகளின் மறுக்க முடியாத துல்லியத்தால் ஓரளவுக்கு நம்புகிறார். அவள் அவனுடன் இரவு தங்க ஒப்புக்கொள்கிறாள், ஆனால் பிளட்டானிக்லி மட்டுமே. அவர்கள் இரவு முழுவதும் டைனர் இல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஃபில் தனது பல்வேறு தற்கொலை முயற்சிகளின் கதைகளை பகிர்ந்து கொள்கிறார். ரீட்டா ஒரு நாற்காலியில் தூங்கிவிடுகிறாள். ஃபில் காலை காலை 6 மணி மணிக்கு ரேடியோ சத்தத்துடன் எழுந்திருக்கிறார் தனியாக. அவர்களது ஆழமான உரையாடலை ரீட்டா நினைவில் வைத்திருக்கவில்லை. ஃபில் லூப் இன் ஒரு புதிய கன்ஸ்ட்ரக்டிவ் கட்டத்திற்குள் நுழைகிறார். அவர் ஹெடனிசம் மற்றும் விரக்தியிலிருந்து ஒரு மெதுவான, முறையான செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் செயல்முறைக்கு மாறுகிறார். புதிய ஸ்கில்ஸ் ஐ கற்றுக்கொள்வதற்கும் பர்ஃபெக்ட் செய்வதற்கும் தனக்கு வரம்பற்ற நேரம் இருப்பதை அவர் உணர்கிறார். அவர் பியானோ வை மாஸ்டர்ஃபுல்லி வாசிக்க கற்றுக்கொள்கிறார். அவர் பிரெஞ்சு சரளமாக பேச கற்றுக்கொள்கிறார். அவர் ஒரு எக்ஸ்பர்ட் ஐஸ் ஸ்கல்ப்டர் ஆகிறார் மற்றும் விரிவாக படிக்கிறார். அவர் அன்றைய தனது அறிவை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவத் தொடங்குகிறார். அவர் ஒரு சிறுவனை மரத்திலிருந்து விழுவதிலிருந்து காப்பாற்றுகிறார். அவர் ஒரு வயதான பெண்கள் குழுவுக்கு ஃபிளாட் டயர் ஐ மாற்றுகிறார். அவர் ஒரு மனிதன் தனது திணறல் பேச்சை சரிசெய்த பிறகு தனது ஃபியான்சே க்கு ப்ரப்போஸ் செய்ய உதவுகிறார்.
அவர் மற்றவர்களுக்கு அந்த நாளை சிறப்பாக மாற்றுவதற்காக மட்டுமே நல்ல செயல்களைச் செய்யத் தொடங்குகிறார். அவர் ஒரு வயதான ஹோம்லெஸ் மனிதனுக்கு உணவு கொடுத்து அவரது உயிரை மீண்டும் மீண்டும் காப்பாற்றுகிறார். அவரது சிறந்த முயற்சிகள் இருந்தபோதிலும், அந்த மனிதன் எப்போதும் அன்றைய தினத்தின் பின்னர் இறந்து விடுகிறார். இது மாற்ற முடியாத ஒரு நிகழ்வு. இது சில விஷயங்கள் உண்மையிலேயே அவரது கண்ட்ரோல் க்கு அப்பாற்பட்டவை என்று ஃபில் க்கு கற்பிக்கிறது. மார்டாலிட்டி பற்றிய உணர்தல் அவரது கேரக்டர் க்கு ஒரு புதிய ஆழத்தை கொண்டுவருகிறது. ஃபில் அன் டெமீனர் முற்றிலும் மாறுகிறது. அவரது சினிசிசம் உண்மையான எம்பதி மற்றும் கம்பேஷன் ஆல் மாற்றப்படுகிறது. அவர் பங்க்ஸ்சுதாவ்னி நகரத்தில் ஒரு பிரியமான நபராகிறார். அவர் மிஸ்ஸஸ் லாங்காஸ்டா உடன் கனிவாகவும், லோக்கல்ஸ் உடன் ஃப்ரெண்ட்லி ஆகவும் இருக்கிறார். அவர் தனது ரெஃபைன்ட் ஸ்கில்ஸ் ஐ காட்ட நகர திருவிழாவை பயன்படுத்துகிறார். அவர் ஒரு ஜாஸ் காம்போ இல் பியானோ வாசிக்கிறார், அற்புதமாக இம்ப்ரவைசிங் செய்கிறார். அவர் ரீட்டா வின் முகத்தின் ஒரு மேக்னிஃபிசன்ட் ஐஸ் ஸ்கல்ப்சர் ஐ செதுக்குகிறார். அவர் ஒரு டின்னர் பார்ட்டி இல் ஒரு பெண் சோக்கிங் ஆகாமல் காப்பாற்றுகிறார். அவர் GroundhogDay பற்றி ஒரு மனமார்ந்த ஸ்பான்டேனியஸ் மற்றும் நான் சார்காஸ்டிக் ரிப்போர்ட் கொடுக்கிறார். இந்த புதிய செல்ஃப்லெஸ் ஃபில் மேனிப்யுலேஷன் இல்லாமல் ரீட்டா வை கடைசியாக வூ செய்ய முயற்சிக்கிறார். அவர் வெறுமனே அவளிடம் பேசுகிறார், தனது உண்மையான அட்மிரேஷன் மற்றும் புதிதாக கண்டறியப்பட்ட ரெஸ்பெக்ட் ஐ வெளிப்படுத்துகிறார். ரீட்டா இறுதியாக அவரது கேரக்டர் ஆல் உண்மையிலேயே கவரப்படுகிறாள். அவர் அந்த மாலை வருடாந்திர GroundhogDay டான்ஸ் ஆக்ஷன் இல் கலந்து கொள்கிறார். அவர் அந்த நிகழ்வில் மிகவும் பிரபலமான மனிதர், எல்லாரிடமும் டான்சிங் செய்கிறார். அவர் பேச்சுலர் ஆக்ஷன் இல் வென்ற பிறகு அவரும் ரீட்டா வும் சேர்ந்து டான்ஸ் செய்கிறார்கள். அவர்கள் ஒரு பாஷனட் கிஸ் ஐ பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இல் ஃபில் அன் அறைக்கு திரும்புகிறார்கள். ஃபில் ரீட்டா வை தன்னுடன் இருக்க சொல்கிறார், அவளும் ஒப்புக்கொள்கிறாள். அவர்கள் ஒன்றாக தூங்கிவிடுகிறார்கள். அடுத்த நாள் காலை ஃபில் எழுந்திருக்கிறார். அவர் பயந்து உடனடியாக கிளாக் ரேடியோ ஐ தேடுகிறார். ஆனால் ரேடியோ அமைதியாக இருக்கிறது. I got you babe பாடல் ஒலிக்கவில்லை. ஃபில் திரும்பிப் பார்த்து ரீட்டா தன் அருகில் அமைதியாக தூங்குவதைக் காண்கிறார். லூப் இறுதியாக உடைந்துவிட்டது என்பதை அவர் உணர்கிறார். தேதி February 3 road ஆகும். ஃபில் தனது சுதந்திரத்தை தப்பிப்பதன் மூலம் அல்ல, ஆனால் செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மற்றும் உண்மையான செல்ஃப்லெஸ் லவ் மூலம் பெற்றிருக்கிறார். அவரும் ரீட்டா வும் புதிதாக பெய்திருக்கும் பனியில் வெளியே நடக்கிறார்கள். ஃபில் ரீட்டா விடம் தாங்கள் பங்க்ஸ்சுதாவ்னி இல் வாழப்போவதாகச் சொல்கிறார். அவர் சொல்கிறார், நாம் வாடகைக்கு எடுப்போம், அவர்கள் எப்போதும் ஆட்களை தேடுகிறார்கள். அவர் இனி ட்ராப் இல் இல்லை, ஆனால் அவர் ஒரு காலத்தில் வெறுத்த எளிய வாழ்க்கையை ஏற்க முடிவு செய்திருக்கிறார். பில் மற்றும் ரீட்டா ஒன்றாக நடந்து செல்வதோடு, தங்கள் வாழ்க்கையின் எஞ்சிய பகுதியை எதிர்கொள்ள தயாராக இருப்பதோடு படம் முடிவடைகிறது. நேரம் முடிந்து போகவிடாதே. மேலும் மூவி ரீகேப்ஸ் க்கு TamilRepo ஐ லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.